இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
MADHA JOTHIDAM ஜோதிட பயிற்சி அகாடமி, MADHA JOTHIDAM பத்திரிகை, MADHA JOTHIDAM யூடியூப் சேனல் இணைந்து பெருமையுடன் வழங்கும் உங்கள் ஜோதிட அறிவு தேடலுக்கான ஜோதிடத்தின் திறவுகோல்.
ஆயக்கலைகள் 64, அதில் தூய தெய்வீக கலை ஜோதிடம். நீ யார் என்பதை அறிந்து கொள்ள உதவும் ஒரே கலை ஜோதிடம்.
இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சியிலிருந்து உங்கள் பண்டிட் சுதர்சன். இன்றைக்கு ஒரு வீடியோ பார்ப்போம். இன்றைய வீடியோ தலைப்பை பார்ப்போம். பொதுவாக திருமண பொருத்தத்தில் 10 பொருத்தம் பார்ப்போம். ஜாதக பொருத்தம் பார்ப்போம். அதில் 10 பொருத்தத்தில் யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், இது ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், இது மாதிரி 10 பொருத்தம் பார்ப்போம். ஆனால் இன்னொன்று வகையான புதுமையான ஒரு பொருத்தம் இருக்குது, அது மெச்சூரிட்டி பொருத்தம். இந்த மெச்சூரிட்டி பொருத்தம் என்னன்னா, கணவன் மனைவி இருவருக்கும் குடும்ப வாழ்க்கைக்கு ஒத்து வருவாங்களா, ஒத்து வர மாட்டாங்களா, குடும்ப வாழ்க்கைக்கு ஒத்து வருவாங்க வர மாட்டாங்களா என்பதுதான் பார்ப்பது மெச்சூரிட்டி பொருத்தம். அதாவது கணவர் குடும்ப வாழ்க்கைக்கு ஒத்து வருவாரா, ஒத்து வர மாட்டா, ஊர் சுற்றுவாரா, இல்லை குடும்பத்தை கண்டுக்காமல் குடும்ப பொறுப்பை ஏற்றுக்காமல் அப்படியே விட்டுருவாரா, அப்படியே வெளியில் ஊர் சுற்றுவாரா, எல்லாமே மனைவி பார்க்க வேண்டியிருக்கும். சில குடும்பங்களில் கணவன் மட்டும் பார்ப்பாங்க, மனைவி பார்த்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் மெச்சூரிட்டி பொருத்தத்தில் வரக்கூடிய ஒரு கான்செப்ட். ஆனால் இந்த மெச்சூரிட்டி பொருத்தத்தை எப்படி பார்க்கணுன்னா, திருமண பொருத்தத்தில் லக்னாதிபதி கிரகம் 1, 2, 3, 4ஆம் இடத்தில் இருந்தால், அதாவது லக்னம் 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடத்தில் இருந்தால் லக்னாதிபதி கிரகம் மெச்சூரிட்டி பொருத்தம் மிக நன்றாக உள்ளது அர்த்தம். ஒருவேளை லக்னாதிபதி கிரகம் 5, 6, 7, 8ஆம் இடத்தில் இருந்தால் மெச்சூரிட்டி பொருத்தம் சுமாரான பொருத்தம் உள்ளது என்ற அர்த்தம். லக்னாதிபதி கிரகம் 9, 10, 11, 12ஆம் இடத்தில் இருந்தால் மெச்சூரிட்டி பொருத்தம் இல்லை என்பது அர்த்தம். அதாவது லக்னாதிபதி கிரகம் 1, 2, 3, 4 இருந்தால் மெச்சூரிட்டி பொருத்தம் மிக நன்றாக உள்ளதுன்னு அர்த்தம். லக்னாதிபதி கிரகம் 5, 6, 7ஆம், 8ஆம் இடத்தில் இருந்தால் மெச்சூரிட்டி பொருத்தம் சுமாரான பொருத்தம் உள்ளது என்பது அர்த்தம். லக்னாதிபதி கிரகம் 9, 10, 12, 12ஆம் இடத்தில் இருந்தால் மெச்சூரிட்டி பொருத்தம் இல்லை என்பது அர்த்தம். இந்த மெச்சூரிட்டி பொருத்தம் கணவனுக்கு இருந்து மனைவிக்கு இல்லைன்னா பரவாயில்ல, மனைவிக்கு இருந்து கணவனுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் 2 பேருக்குமே அந்த மெச்சூரிட்டி பொருத்தம் இல்லைன்னா, அதாவது 2 பேருக்குமே லக்னாதிபதி கிரகம், 2 பேருக்குமே லக்னாதிபதி 9, 10, 11, 12ஆம் இடத்தில் இருந்தால் அது மெச்சூரிட்டி பொருத்தம் இல்லை. அவர்கள் குடும்ப வாழ்க்கைக்கு ஒத்து வர மாட்டார்கள், குடும்ப வாழ்க்கையை ஏற்று பொறுப்பேற்று நடத்த மாட்டார்கள், இவர் குடும்ப வாழ்க்கைக்கு ஒத்து வர மாட்டார்கள், குடும்ப வாழ்க்கைக்கு லாய்க்கில்லாதவர்கள். ஸோ இந்த மெச்சூரிட்டி பொருத்தம் இப்படி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது திருமண பொருத்தத்தில் ஜோதிடத்தில் ஒரு புதுமையான பொருத்தம் சொல்லப்பட்டுள்ளது.
இது என் ஜோதிட ஆசிரியர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த கருத்தாகும். ஸோ மெச்சூரிட்டி பொருத்தம் என்பது லக்னாதிபதி கிரகம் வைத்து வரக்கூடிய பொருத்தமாகும். ஸோ இந்த மாதிரி தான் மெச்சூரிட்டி பொருத்தம் பார்க்க வேண்டும் என்பது என் ஜோதிட ஆசிரியர்கள் கூறியவையாகும். மிகவும் நன்றி.